தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வந்து சன்ஃப்ளவர் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனேயும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஸ்டார் பூ, பிரியாணி இலை இதோட அளவுகள் பார்த்துக்கோங்க. இதை நல்லா போட்டு இது நல்லா பொரிஞ்ச உடனேயும் பெரிய வெங்காயம் வந்து 2 எடுத்துக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க பெரிய வெங்காயத்தை. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட போகிறோம். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுல தான் நம்மளுக்கு வந்து அந்த சாதத்தோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறம் வர்ற மாதிரி இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா போட போகிறோம். பச்சை மிளகாயை வந்து நடுவில் இந்த மாதிரி கீறி சேர்த்துக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகா வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பச்சை மிளகாயும் வந்து நல்லா வதங்கணும். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்க போகிறோம். இஞ்சியும் பூண்டும் வந்து சம அளவில் எடுத்து நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக 2.5 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாமே நல்லா வதங்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி இலைகள் வந்து ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி எடுத்து அதோடையே சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதெல்லாம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ இது வதக்குறப்பே பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா கரையிற மாதிரி வந்து நம்ம இதை நல்லா வதக்கி விடணும். இதோட பதம் பாருங்கள் எப்படி வருதுன்னு. இந்த பதத்துக்கு வர்ற மாதிரி நம்ம வந்து நல்லா வதக்கி விட போகிறோம். இப்போ வந்து நான் வந்து எடுத்துக்கிட்ட கிளாஸ் பாருங்கள், இந்த அளவு கிளாஸு. இதில் நான் வந்து ஒரு டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு நான் வந்து 2.25 டம்ளர் வந்து தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். ஒரு தேங்காவை நல்லா பெரிய தேங்காவை உடச்சி அதை வந்து முதல் பால் ரெண்டாவது பால் எல்லாமே சேர்த்து கரெக்டாக வந்து 2.25க்கு நீங்கள் இதை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ வந்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க இந்த இடத்துல. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து சீரக சம்பா அரிசி ஒரு கிளாஸ் லைட்டாக கழுவிட்டு அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசியும் சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம வந்து டேஸ்ட் பார்க்கணும். உப்பு வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம எப்போ செக் பண்ணணும்னா அரிசி போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து செக் பண்ணி பார்க்கணும். இப்போ அரிசியும் போட்டுட்டு உப்பு பத்தலைன்னா வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை வந்து வற்ற விட்டுருங்க.
கொஞ்சம் முக்கால் பதம் வத்துனதுக்கப்புறம் நீங்கள் வந்து குக்கர் வந்து விசில் போட்டு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. அப்படியே 10 நிமிஷம் விட்டுட்டு அந்த ஏர் போனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாதம் வந்து இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், உங்களுக்கு நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி. இது நல்லா ஒரு பிரியாணி டேஸ்ட்டில் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த சாதம் சாப்பிட்றதுக்கு. தேங்காய் பால் சாதம் ரெடி.